Nee Naan Kaadhal சீரியல்ல இன்னைக்கு ஆரம்பத்திலேயே எல்லாருக்குமே ஒரு இன்ப அதிர்ச்சி. இன்ப அதிர்ச்சியா அது என்ன அதிர்ச்சின்னு தெரியல. ஏன்னா அணுவை மாத்தி இருக்கிறாங்கங்க. புது அணுவை கொண்டு வந்திருக்கிறாங்க, பழைய அணுவை தூக்கிட்டு. ஸோ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னைய எபிசோட்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம அபிக்கு விக்கல் வருது. நம்ம raghav தான் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு தலையை தட்டி விடுறாப்புல. இதை பார்க்குற முரளிக்கு அப்படியே கடுப்பாகி கோபமாகுது. அங்கிருந்து கோவமா எழுந்திரிச்சு சாப்பிடாம கிளம்பிடுறாரு. இதை பார்க்குற அபிக்கு லைட்டா டவுட் வருது. இவரு என் தலையில கையை வச்சா இவனுக்கு எதுக்கு இப்ப பொங்குது, கோவம் வருது அப்படிங்கிற மாதிரி வந்து லைட்டா டவுட் வர ஆரம்பிக்குது. முரளி நேரா போயிட்டு ஒருத்தருக்கு ஃபோன் பண்றாப்புல. அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம ராகவுக்கு லாஸ்ட் எபிசோட்ல ஒரு ப்ராஜெக்டை கொடுத்து சிக்கல்ல மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறாரு இல்லையா ராகவோட எதிரி கம்பெனி சிஇஓ. ஸோ அவருக்கு தான் நம்ம முரளி ஃபோன் பண்ணியிருக்கிறாப்புல. ஆக்சுவலா அந்த ஐடியாவை கொடுத்ததே முரளி தான் நாட்டுக்கு. ஆனா முரளி பேசும் பொழுது அவருக்கு வந்து லேடிஸ் குரல்ல தான் போகுது. ஸோ அவருக்கும் இது முரளி அப்படிங்கிறது தெரியாது, யாரோ ஐடியா கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இங்க நைட் டைம்ல நம்ம abi மீண்டும் ராகவோட டைரியை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ராகவுக்கும் மதுவுக்கும் என்ன தொடர்பு, ராகவுக்கு மது மேல எப்படி காதல் வந்தது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இருக்கு. மது தன்னை பத்தியும் தன்னை தேடிக்கிட்டு ஒரு நபர் வந்தார் இல்லையா, அவரை பத்தியும் raghav கிட்ட சொல்றாங்க. எனக்கு யாரும் காதலர்லாம் இல்லை அப்படின்னு மது சொன்ன உடனே ராகவுக்கு பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு அந்த டைரியில எழுதியிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் எப்படி இதை படிக்கிறது அப்படின்னு நம்ம abi யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே raghav ஏந்திரிச்சிடுறாரு. raghav ஏந்திரிச்ச உடனே ராகவுக்கு தெரியாம அந்த டைரியை மீண்டும் அவங்க பையிலேயே வச்சிடுறாங்க. ஆக மொத்தத்துல அதுக்கப்புறம் நம்ம abi படிக்கல. இப்படிதான் வாரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சமா மது raghav சீனை காமிப்பாங்க அப்படிங்கிறது நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ அதுக்கப்புறம் மறுநாள் காலையில raghav வந்து ஒரு விசிட்டிங் கார்டை abi கிட்ட கொடுத்து, இதுல வந்து டிசைனிங் கோர்ஸ் எடுக்கிறாங்க, உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், நீ போய் அட்டன் பண்ணு அப்படின்னு நம்ம raghav abi கிட்ட கொடுக்குறாங்க. அபியும் சைகையா பக்கத்துல கூப்பிட்டு என்ன ஓவரா நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நீ தானே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சோம்னா தான் அணுவும் ஆகாசும் சேர்ந்து வாழ்வாங்கன்னு சொன்ன, அதுக்காக தான் ஆ அப்படின்னு நம்ம raghav சொல்றாப்ல. இப்பதான் புரியுது ராகவும் எதுக்காக முரளி முன்னாடி abi கிட்ட அப்படி நடந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது முரளிக்காக இல்லையாட்டுக்கு, anu ஆகாஷுக்காக வாட்டுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.